அனைவருக்கும் காலை வணக்கம். புயலாலையும் மழையாலையும் கஷ்டப்படுற எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் தான் முடிக்க முடியும். வேறு எதுவும் நம்மளால் பக்கத்தில் இல்லை, நம்மளால் செய்ய முடியாது. அப்படியே என் தோட்ட மலர்களை கொஞ்சம் பார்த்துருங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும்தான் வீடியோஸ் எடுத்திருக்கேன். நம்ம மலையில் போயிட்டு மேலே இன்னைக்கு க்ளீனிங் வேலையை ஆரம்பித்தாச்சு. மழை தண்ணியெல்லாம் தேங்கி நிற்காம, காற்றடிச்சா எதுவும் பாட்டெலாம் கீழே விழுந்து மற்றவங்களுக்கும் கஷ்டப்படுத்தாமல் நம்மளும் சேதம் ஆகாமல் காப்பாற்றுறதுக்கு நம்ம சருகளெல்லாம் அங்கங்கே இருக்கும். எல்லாத்தையும் பெருக்கி க்ளீன் பண்ணி மாடியை சுத்தப்படுத்தியாச்சு. இன்றைக்கி அதுதான் வேலை. மெயினான இன்னொரு வேலை இன்றைக்கி செஞ்சுருக்கோம். எல்லா செடிகளும் கொஞ்சம் வளர்ச்சி பெருசாகிடுச்சு. ஒரு செடியோட ஒரு செடி வந்து உரசும் பொழுது வெயிலும் கரெக்டாக கிடைக்க மாட்டேனுது, அவங்களுக்கு வளர்ச்சியும் கொஞ்சம் பாதிக்குது. அதே மாதிரி ரொம்ப ஹைட்டாகவும் ஆகிட்டாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியும் விட்டுட்டு எல்லாம் பெரிய செடிங்களாக இருக்கிறலாம் கொஞ்சம் செடிங்களெல்லாம் தள்ளி தள்ளி வச்சுட்டு பேலன்ஸ் செடியை வந்து கொடி வகையெல்லாம் செவர் ஓரமாக சாய்ச்சி வச்சாச்சு. மரங்கள்லாம் செவர் ஓரமாக சாய்ச்சி வச்சாச்சு. எல்லாமே மரங்கள் செ செடி எல்லாம் கொடிகளெல்லாம் செவர் ஓரத்தில் இருந்தால் அவங்களுக்கும் பாதுகாப்பு, நம்மளுக்கு பந்தல் அமைக்க வேண்டிய வேலையும் இருக்காது. காற்றடிச்சாலும் செடிங்களுக்கு வந்து சேதாரம் எதுவும் ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தாங்க சப்போர்ட் பண்ணார். நான் கைட் பண்ணதோடு சரி. இதெல்லாம் க்ளீன் செய்கிறதுக்கு ஒரு வாரமாக ஆள் தேடிக்கிட்டே இருந்தேங்க. ஆள் கிடைக்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட் சரி நானே பண்ணிடுறேன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். நிறைய செடிகள் அவங்க நகர்த்துறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுவும் இந்த ஒரே மாதத்தில் மூணு தடவை நம்ம இடம் மாற்றி வச்சுட்டோம். மழைக்காலங்களாக இருக்கிறதுனால அப்பப்போ இடம் மாற்றி வச்சுட்டே இருக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.